Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு parakkai பக்கத்தில் ஒரு ரெண்டரை சென்டில் அமைஞ்சிருக்க வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல மாடலில் கட்டியிருக்காங்க. பாதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் போகிற மாதிரி பாதை இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஹால் இருக்குது, சைடில் பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. கிச்சனும் இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்பக்கம் போகிறதுக்கு வாசலும் இருக்குங்க. மாடியில் வந்து உங்களுக்கு ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, அட்டாச் பாத்ரூமோட ரூம் எல்லாம் வந்து வந்து செட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இது வந்து ஓனர் கேட்குற ரேட்டு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். வெளியிலேயும் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு எல்லாமே இருக்குது. சூப்பரான வீடாட்டு இந்த வீடு அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு parakkai சரௌண்டிங்கில் thengamputhoor சைடில் நீங்கள் வீடு பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கால் பண்ணுங்கள். melakrishnaputhoor பக்கத்தில் ஒரு நாலு சென்டில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு இருக்குது. அப்புறம் வந்து thengamputhoor பக்கத்துலேயும் வந்து பெரிய பட்ஜெட்டாக பார்க்குறீங்கன்னா கூட உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட்டில் ஒரு வீடு இருக்குது. ஒரு ஐம்பத்தோரு லட்ச ரூபாய்க்கு புது வீடு இருக்குது. வேறு பழைய வீடாட்டும் பார்க்கணுன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வீடு உங்களுக்கு பார்த்து தரலாம். உங்களுக்கு கால் பண்ணுங்கள். நல்ல வீடு பார்த்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். Thanks for வாட்சிங்.